Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எப்படி பேசலாம் இருக்கிறேன்டா, பவர் ஆஃப் ஸ்பிரிட், ஆவியின் வல்லமை. எசேக்கியேல் முதலாம் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து உங்களோட ஒரு சம்பவத்தை ஷேர் பண்ணலாம் நான் நினைக்கின்றேன். எசேக்கியேல் முதலாம் அதிகாரத்தில் தேவன் தன்னுடைய பிரம்மாண்டமும் வல்லமையும் பயங்கரமுமான தேவனுடைய மகிமையை எசேக்கியேலுக்கு தரிசனத்தினூடாக காண்பிக்கின்றார். அதை பார்த்த எசேக்கியேல் உடனே முகங்குப்புற விழுந்துட்டார். ஏனென்றால் தேவனுடைய மகிமை அந்த அளவுக்கு பிரம்மாண்டமும் பயங்கரமும் வல்லமையும் மிகுந்ததுமாய் இருந்திருக்கிறது. இரண்டாம் அதிகாரத்துல தேவன் எசேக்கியேலை பார்த்து சொல்லுகின்றார், மனுபுத்திரனே எழுந்து நில் என்று சொல்லி. அவரால் எழுந்து நிற்க முடியாமல் போயிட்டது போல தேவனுடைய ஆவி எசேக்கியேலுக்குள்ளே வந்து அவரை காலூன்றி எழுந்து நிற்கும்படி செய்தது. இது எசேக்கியேல் இரண்டாம் அதிகாரத்தில் இந்த வசனம் இருக்குது. ஸோ காய்ஸ், இந்த இடத்துல நாங்கள் நோட் பண்ண வேண்டிய காரியம் என்னென்றால், எசேக்கியேலை எழும்பி நிற்க சொன்னது தேவன் தான். அதே நேரத்தில் அவரை எழும்பி நிற்க செய்ததும் தேவனுடைய ஆவிதான். தேவனுடைய ஆவிதான் அவருக்குள்ளே செயல்பட்டு அவரை எழும்பி நிற்க செய்தது. ஸோ இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் பகிர்ந்து கொள்கின்ற காரியம் என்ன தெரியுமா? வாலிபர்களாகிய நாங்கள், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாங்கள், கிறிஸ்தவர்களாகிய நாங்கள், இந்த உலகத்திலே நாங்கள் வல்லமை உள்ள, பலனுள்ள, ஞானம் உள்ள, ஆசீர்வாதம் உள்ள, சமாதானம் உள்ள, விடுதலை உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமா இருந்தால் தேவனுடைய ஆவி எங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். தேவனுடைய வல்லமை எங்களுக்குள்ளே செயல்பட வேண்டும். அது இருந்தால் மாத்திரம்தான் எங்களால் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நீங்கள் வேணுமென்றால் வேதாகமத்தை எடுத்து பார்க்கலாம். வேதாகமத்தில் இருக்கின்ற தேவனுடைய மனிதர்களுடைய சம்பவங்கள்லாம் உங்களுக்கு உதாரணமாக இருக்கின்றது. அதில் எல்லாருமே பெரிய பெரிய காரியங்களையும், பெரிய பெரிய வல்லமையான அற்புதங்களையும், அதிசயங்களையும், ஆசீர்வாதமான வாழ்க்கையும், விடுதலைகளையும், பெரிய காரியங்களெல்லாம் செய்திருக்கிறாங்க தேவனுடைய மனிதர்கள். அவங்க எல்லாமே செய்ததுக்கு காரணம் அவர்களுக்குள்ள தேவனுடைய ஆவி இருந்ததினால் மாத்திரம்தான். தேவனுடைய ஆவி அவர்களை பலப்படுத்தினது. ஸோ கைஸ், இன்றைக்கு அந்த ஆவியை நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். வேதாகமத்தில் இருக்கிற தேவ மனிதர்களுடைய வாழ்க்கையை போல எங்களுடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமானதாகவும் வல்லமை உள்ளதாகவும் பலன் உள்ளதாகவும் இருக்க வேண்டுமா இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய வல்லமை தேவை, பரிசுத்த ஆவியானவர் தேவை. ஸோ காய்ஸ், இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் சொல்கின்ற காரியம் இதுதான். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வோம். இன்றைக்கு நான் உங்களோட பேசின காரியம் மிகவும் சிறிய காரியமாக இருக்கலாம், ஆனால் மிகவும் முக்கியமான ஒரு காரியம். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இல்லாமல் இந்த உலகத்தில் எங்களால் வாழ முடியாது. பரிசுத்த ஆவியானவருடைய வழிகாட்டல் இல்லாமல் இந்த உலகத்தில் எங்களால் வாழ முடியாது. எங்களுடைய வாழ்க்கையில் விடுதலை வேண்டுமா? பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை வேண்டும். அதனால தான் வேதாகமம் சொல்லுகின்றது, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கேயோ விடுதலை உண்டு என்று சொல்லி.
So guys, இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். மிகவும் சிறிய காரியம்தான். ஆனால் நாங்கள் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை வல்லமையை கேட்டு பெற்றுக்கொள்வோம். நாங்கள் படிக்கிறாக்களா இருக்கலாம், வேலை செய்கிறாக்களா இருக்கலாம், குடும்ப தலைவர்களாக இருக்கலாம், குடும்ப தலைவிகளாக இருக்கலாம், ஊழியம் செய்கிறாக்களா இருக்கலாம், சமூகத்தில் பெரியவர்களாக இருக்கலாம், நாங்கள் யாராக கூட இருக்கலாம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் பரிசுத்தாவியோட வல்லமை தேவை. பரிசுத்தாவியானவர் எங்கள் வாழ்க்கையில் இருந்தால் மாத்திரம்தான் எங்கள் வாழ்க்கை செழிக்கும், சிறக்கும். ஸோ தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வோம். விடுதலை உள்ள, ஆசீர்வாதம் உள்ள, சந்தோஷம் உள்ள, சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்வோம். இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.